அம்மா, எதுக்குமா இவ்வளோ புடவை எடுத்து வச்சிருக்கீங்க?
ம்
எதுவும் ஆஃபர் எதுவும் போடுறீங்களா?
ஆஃபர்னா தீபாவளிக்கு தேவையானது எல்லாமே வந்துருச்சுங்கப்பா. அதெல்லாம் வைக்கிறதுக்கு எங்கிட்ட இடமே இல்லை. அது ஃபுல்லாமே அந்த பக்கம் தனியாக ஒரு குடோன் எடுத்து தான் வச்சுருக்கோம். தீபாவளி பர்ச்சேஸ்க்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான். இது பாருங்க, செட்டிநாடு கா காட்டன். ஒரு நிமிஷம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு இருந்துச்சு. இவ்வளோதான் மிச்சம், இதில் இவ்வளோதான் மிச்சம், இதில் இவ்வளோதான் மிச்சம். அதே மாதிரி இவ்- இதுல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால நேரடியாக வந்து எடுத்துக்கிறவங்க பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல எடுத்துக்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குங்க. அடுத்து இந்த வீடியோ போடும்போது வந்து உங்களுக்கு பிளர் அடிச்சிருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. இது வந்து ஃபோர் டபுள் நைன் அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி இந்த புடவையும் அதே ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் நைட்டிலாம் வந்துருச்சுங்க. மூணு நைட்டி ஆயிரம் ரூபான்னு சொல்லி ட்ரிபிள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே வந்துருச்சு. நாலு வகை டிசைனில் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கோங்க, நேரடியாக வந்தால் எடுத்துக்கலாம்.